வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு அக்னி நட்சத்திரம். வெயிலோட தாக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. மார்ச் மாதம் முதலே நமக்கு வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கு. ஏப்ரல் தொடக்கத்திலேயே நாற்பத்தி நாலு டிகிரிக்கு மேலே வெப்பநிலை வந்து நமக்கு உடம்பு தாங்க முடியாத அளவுக்கு வெப்பநிலை அதிகமாகுது. இப்போ அக்னி நட்சத்திரம் மே மாதம் தான் வருது. ஆனால் வெயில் இப்போவே இருக்கு. அப்போ அக்னி நட்சத்திரத்துல உண்மையான அக்னி நட்சத்திரம் எப்போ?
அக்னி நட்சத்திரம் நம்ம பூமியில் ஏற்படக்கூடிய வெப்பநிலை, இதை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சூரியனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, எதனால் வெப்பநிலை அதிகமாகிறது, இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வரைபடத்தை பார்த்தோன்னா நமக்கு முழுமையாக சூரியன் பூமி சூரியனை எப்படி சுற்றி வருது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். சூரியனுக்கும் நமக்கும் உள்ள தூரம், நம்ம பூமிக்கும் உள்ள தூரம் பதினஞ்சு கோடி கிலோமீட்டர். இந்த பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னா இல்லை. ஜனவரி மாதம், டிசம்பர் ஜனவரியில் அது மிக அருகாமையில் வரும். அது பதினாலு கோடியே எழுபது லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரை நம்ம பக்கத்தில் வரும். நம்ம பக்கத்தில் சூரியன் பக்கத்தில் போவோம், நம்ம பூமி போவோம். அதுவே தூரமாக ஜூலை மாதத்தை எடுத்துக்கிட்டோன்னா பதினஞ்சு கோடி இருபது லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரை நம்ம பூமி சூரியனை விட்டு விலகி போகும். இப்போ இந்த பக்கமும் தூரமும் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு வெப்பநிலை அதிகமாகுது, குறைவாகுது. இதில் தான் நமக்கு சம்மர் வின் விண்டர் வருது. அதாவது வெயில் காலங்களும் மழைக்காலமும் குளிர்காலம் எல்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த தூரம்தான் நமக்கு காரணம். இப்போ நம்ம அக்னி நட்சத்திரத்துக்கு வரலாம். இதில் பார்க்கும்போது நமக்கு அந்த மார்ச் செப்டம்பர் தெரியுது இல்லையா? இந்த மாதங்களில் தான் நமக்கு சூரியன் வந்து மத்தியில் வரக்கூடிய நாள். இந்த மத்தியில் சூரியன் வந்தாலும் மார்ச் மாதத்தில் மார்ச் இருபதாம் தேதி நமக்கு சூரியன் தொண்ணூறு டிகிரி கிழக்கில் சரியாக உதயமாகும். அந்த உதயமானாலும் மத்தியில், அதாவது நமக்கு மதியம் நூன்னு சொல்லுவோம் இல்லையா, மதியம் அந்த டைமில் நமக்கு சூரியன் சரியாக தொண்ணூறு டிகிரி வருமா அப்படின்னா வராது. காரணம் என்னென்னா நம்ம பூமி வந்து இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி சாய்வாக சுழல்வதனால நமக்கு சூரியன் தொண்ணூறு டிகிரியில் உதயமானாலும் நமக்கு மத்தியில் வரும்போது சாய்வாக தான் இருக்கும்.
அக்னி நட்சத்திரம் உருவாகிறத நம்ம இந்த வீடியோ மூலியமாக பார்க்கலாம். அது முதல்ல நம்ம சன்ரைஸ் அண்ட் சன்செட் அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போகணும்.
இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறத அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே ஓப்பன் பண்ணி நம்ம எந்த இடத்துல பிளேஸில் இருக்கோமோ அதுதான் நமக்கு லொக்கேஷனில் வரும். நம்ம வேறு லொக்கேஷன் வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சென்னைக்கு பார்க்கலாம். அதில் சென்னைன்னு கொடுத்து சர்ச் பண்ணி சென்னையில் பார்க்கும்போது அங்கே சென்னையில் உள்ள காலநிலை நமக்கு தெரியும். எப்போ சூரிய உதயமாகுது, எப்போ மறையுது, நம்ம பூமிக்கும் சூரியனுக்குள்ள தூரம் என்ன, ஒவ்வொரு செகண்டும் அது எவ்வளோ மாறுது, எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு இந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். சூரியன் உதயமாகி மறையக்கூடிய அந்த தருணத்தில் நமக்கு மதியம் சரியாக பன்னெண்டு மணி உச்சி வெயிலில் சூரியன் எப்போ தொண்ணூறு டிகிரி வருதோ அப்போ தான் நமக்கு பூமிக்கு அதிகமான வெப்பநிலை சூரியனிலிருந்து வரும். அந்த நிலையிலிருந்து முன்னாடி பதிமூணு நாளும் பின்னாடி பதிமூணு நாளும் கணக்கு பண்ணி தான் இருபத்தி ஏழு நாள் அக்னி நட்சத்திரங்கிறது நம்ம கால்குலேட் பண்ணுறது. இப்போ நம்ம தோராயமாக ஒரு பதினோராம் தேதி நம்ம எடுத்துக்கலாம். அதில் எடுக்கும்போது நமக்கு எண்பத்தி எட்டு டிகிரி இதில் காணிக்குது. இருபத்தி நாலாம் தேதி கொடுத்தோம்னா சென்னையில் இருபத்தி நாலாம் தேதி தொண்ணூறு டிகிரி இருக்குது. இந்த தொண்ணூறு டிகிரி வரும்போது தான் நமக்கு சூரியன் உச்சியில் வரும். அப்படி வரும்போது அதை கால்குலேட் பண்ணுற மாதிரி தான் நம்ம கோயில்கள்லாம் க கம்பம் இருக்கும், கொடி கம்பம். அதில் வந்து எனல் வந்து தரையில் வீழாது. வருஷத்தில் ரெண்டு நாள் நடக்கும். இந்த ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி இந்த மூணு நாளுமே நமக்கு செங்குத்தாக இருக்கும். அப்போது நமக்கு நேராக இருக்கிற பொருள் எதுவுமே பூமியில் நிழல் விழாது. ஏன்னா நேர நேராக செங்குத்தாக சூரியன் இருக்கிறனால விழாது. இதுக்கு முன்னாடி பதிமூணு நாள் பின்னாடி பதிமூணு நாள் தான் நம்ம Agninakchathram இருபத்தி ஏழு நாள் கால்குலேட் பண்ண முடியும். நம்ம நாள் கணக்கில் பார்க்கும்போது இருபத்தி ஏழு நாள், அதாவது நம்ம பா கால்குலேட் பண்ண நாள்லேருந்து முன்னாடி பதிமூணு நாள் பின்னாடி பதிமூணு நாள் கால்குலேட் பண்ணோம். இதே நம்ம டிகிரியில் பார்த்தோன்னா நாலு டிகிரி முன்னாடியும் நாலு டிகிரி பின்னாடியும் கால்குலேட் பண்ணுறோம். அது தொண்ணூறு டிகிரி, அதுக்கு முன்னாடி எண்பத்தாறு டிகிரி, அதுக்கு பின்னாடி எண்பத்தாறு டிகிரி. அது தொண்ணூறுக்கு அப்புறம் மறுபடியும் குறைஞ்சிட்டு போகும். எண்பத்தி ஆறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு இதுவும் அதுக்கப்புறம் தொண்ணூறுக்கு அப்புறம் மறுபடியும் எண்பத்தொம்போது, எண்பத்தெட்டு, எண்பத்தேழு, எண்பத்தாறு, அது நாலு டிகிரி குறையும். இந்த ஒம்பது நாட்கள் ப இருபத்தி ஏழு நாள் வரும். ஒரு ஒரு டிகிரிக்கு மூன்று நாள் வச்சு
ஒம்பது நாள் இருபத்தேழு டிகிரி. இதுதான் நமக்கு இருபத்தேழு நாள். இதுதான் நமக்கு அக்னி நட்சத்திரத்தோட கூட்டு மொத்த கூட்டு எண்ணிக்கை. சென்னையில் அக்னி நட்சத்திரம் எப்போ முடியும் என் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணும்போது நம்ம கால்குலேட் பண்ண அந்த இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பதிமூன்று நாட்கள் அப்புறம், அப்போது மே ஏழாம் தேதி வரும். அது வரைக்கும் அதுக்கப்புறம் தான் அக்னி நட்சத்திரம் முடியும். இப்போ தொடங்கிய காலம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் தேதி, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி. நம்ம இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாட்கள் முன்னாடி பன்னெண்டாம் தேதி அங்கே தொடங்குது. அதில் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு எண்பத்தாறு டிகிரி எப்போ தொடங்குதோ அதுதான் பன்னெண்டாம் தேதி. அன்றை அன்னைக்கு தான் பன்னெண்டாம் தேதி தொடங்கக்கூடிய நாள். பன்னெண்டில் தொடங்கி மே ஏழாம் தேதி முடியுது. இதுக்கப்புறம்தான் வெயில் கொ குறைஞ்சி நமக்கு மழைக்காலம் வரும். அதுக்கப்புறமும் வெயில் அதிகமாக இருந்தாலும் நம்ம அதை உணர் உணரக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மத்தியில் இருக்கக்கூடிய வெயில் தான் நமக்கு அதிகமான வெப்பத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம டிகிரி நாற்பத்தி நாலு டிகிரி வந்தாலும் அந்த வெப்பம் வந்து தாங்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். காரணம் என்னென்னா, சூரியன் சாய்வாக போகும்போது நமக்கு அந்த வெப்பநிலை ரொம்ப பாதிக்காது. நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிறோம், இதே நமக்கு சா நார்த்து சைடு போகும்போது ரஷ்யாலாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும். டிகிரி கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு அவங்களுக்கு இப்போ நமக்கு எண்பத்தாறு டிகிரி எண்பத்தேழு டிகிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் அறுபது டிகிரிக்கு அந்த அவ்வளோ கம்மியாக இருக்கும். அப்போது அந்த அளவுக்கு சாய்வாக இருக்கிறனால அவங்களுக்கு வெப்பநிலை ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால தான் நாங்கள் அதிக நாட்கள் பனி காலமாகவும் குளிர்காலமாகவும் இருக்குது. அங்கே மைனஸ் போகுதுக்கு காரணம் அதனால தான். அங்கே இப்போ நமக்கு வெப்பநிலை அதிகமாகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அவங்க மைனஸ்லேருந்து பத்து டிகிரி இருபது டிகிரி இருபத்தஞ்சி டிகிரி வரையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம அளவுக்கு அங்கே வெப்பநிலை ஏற்பட வாய்ப்பு இருக்காது. காரணம் என்னென்னா சூரியன் ரொம்ப சாய்வாக இருக்கக்கூடியனால அங்கே கம்மியாக தான் இருக்கும். இந்த வெப்பநிலையை கால்குலேட் பண்ணும்போது இப்போ சென்னையில் பார்த்த மாதிரியே நம்ம சவுத் சைடு திருநெல்வேலி எடுத்துக்கலாம், அதுக்கும் மத்தியில் மதுரை எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நிறைய நாட்கள் வித்தியாசம் வரும். சென்னைக்கும் திருநெல்வேலி சவுத் சைடில் உள்ள திருநெல்வேலிக்கும் எப்படியும் குறைஞ்சது ஏழு நாட்களுக்கு மேலே டிஃப்ரெண்ட் வரும். இது அந்த ஃபார்முலாவில் நீங்கள் கால்குலேட் பண்ணி அந்த வெப்சைட்லேருந்து நீங்களே பார்த்துக்கலாம். அப்போது அங்கே மார்ச் கடைசிலேயே அவங்களுக்கு அக்னி நட்சத்திரம் தொடங்கியிருக்கும். ஏப்ரல் இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி அங்கே அக்னி நட்சத்திரம் முடியுது. அப்போது இருபத்தி அஞ்சு இருபத்தாறு மேலே அங்கே மழை தொடங்கும். மழை, இந்த கோடை மழை வெ பெய்யதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மத்தியில் மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இதெல்லாம் எடுக்கும்போது இன்னும் நான்கு நாட்கள் வித்தியாசம் வரும். இங்கே வந்து ஏப்ரல் மே ஒன்று ரெண்டில் அக்னி முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த வெப்பநிலை கொஞ்சம் கம்மியாகி மழை வர வாய்ப்பு இருக்கும். அதற்கப்புறம் வெப்பநிலை அதிகமானாலும் ரொம்ப பாதிப்பு இருக்காது.